செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம பரோட்டா அடுப்பு வந்து கேஸ் அடுப்பு ரெடி பண்ணுறோம். அதில் விறகு அடுப்பு நார்மல் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் செராமிக் ஹீட்டுக்கல் கட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கஸ்டமர் வந்து ராக்கெட் ஸ்டவ் வச்சு கேட்டிருந்தாங்க, மோட்ரு வச்ச மாதிரி டபுள் மோட்ரு, பெரிய விறகு வைக்கிறது தான் அது. நம்ம ஏற்கனவே அடுப்பு நம்ம ராக்கெட் ஸ்டவ் நிறையா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தான் நம்மள்ட்ட யூடியூப் சேனலை பார்த்து தான் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அடுப்போட சைஸ் வந்து 36க்கு 18, 3க்கு 1.5 அடுப்போட சைஸு, உயரம் 30 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து அடுப்பில் வந்து பக்கத்தில் நிற்கிறவங்க மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது. ஏன்னா நம்ம இதில் வந்து ஏர் மோட்ரு கொடுத்துருக்கோம். அதிகமாக வெப்பம் இருக்கிறனால நார்மல் அடுப்பில் வந்து நார்மலாக விறகு எரியுது தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு விட்டு விட்டு எரியும், தொடர்ச்சி எரியாது. இல்லை மோட்ரு போட்டிருக்கனால ஹைஃபையாக இருக்கும், தொடர்ச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து அனல் அதிகமாக இருக்கிறனால அடுப்பை சுற்றி நம்ம ஃபயர் வச்சுருக்கோம். இப்போ மாஸ்டருக்கு அனல் அடிக்காது. நீங்கள் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கப்போ பக்கத்தில் அடுப்பை தொடலாம். ஏன்னா நார்மலாக விறகு அடுப்பு எதையுமே டச் பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஹீட் இருக்கும். இது நீங்கள் தொட்டாலும் அந்தளவுக்கு ஹீட் தெரியாது உங்களுக்கு. 350 டிகிரி டெம்பரேச்சர் தாங்கும், அந்தளவுக்கு கெப்பாசிட்டி அதில் இருக்குது. அதில் 350 டிகிரி நெருப்பு வரைக்கும் நம்ம யாரும் எரிக்க மாட்டோம், அந்தளவுக்கு அதில் கெப்பாசிட்டி இருக்குது. அதில் ஃபயர் உள்ள வச்சுருக்கோம் அதில் அடுப்பு இன்னரில். இதில் வந்து நம்ம விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸாக நம்ம நார்மலாக வந்து அடுப்பு ரெடி பண்ணுறப்போ அடுப்பை ஒட்டியே ஃப்ளாட்டாக நம்ம டோர் கொடுத்துருவோம். இதில் வந்து அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி வச்சுருக்கோம். ஏன்னா அதில் மோட்ரு போட்டிருக்கப்போ அதோட நெருப்பு வந்து வெளியில் கக்கிரும். டோர் திறக்கிறப்போ, டோர் க்ளோஸிங் நெருப்பு ஒன்றும் தெரியாது, டோர் திறக்கிறப்போ அந்த நெருப்பு வந்து வெளியில் வரும். அதுக்காக தான் நம்ம அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி வச்சுருக்கோம். 13க்கு 9 வச்சுருக்கோம் டோரு. அதில் உள்ள கிரில்லு கொடுத்துருக்கோம். அதில் விறகு எரியுது, அந்த கிரில்லு ஃபுல்லாக கீழே இறங்கிடும் உங்களுக்கு, சாம்பல் ஃபுல்லாக கீழே இறங்கிடும் உங்களுக்கு. டேரெக்டாக நம்ம விறகு போடாமல் வைக்கல, கிரில்லு செட்டிங் உள்ளே வச்சுருக்கோம் முன்னேறில். அடுப்பில் வந்து நம்ம 16 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல் 16 mm போட்டிருக்கோம். 6.5 திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட் வந்து 54 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. நம்ம நார்மலாக இது சிமினி கொடுத்துருக்கோம். இதில் வந்து மோட்ரு வச்சு போடுறப்போ உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய அளவில் புகை இருக்காது. ஏன்னா அடுப்பு எரியிற வீடியோ நம்ம யூடியூப் சேனல்லே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை தனியாக நீங்கள் வாட்ஸ்அப் வந்தாலும் நம்மளோட லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நார்மல் விறகு அடுப்பு இருக்கிறப்போ உங்களுக்கு சிமினி தேவைப்படும் உங்களுக்கு, அதை புகை போகிறதுக்கு. அதுக்காக தான் நம்ம 2 இன் பர்பஸாக கொடுத்துருக்கோம். மோட்ரு போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், மோட்ரு இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மோட்ரு போட்டாலும் அதில் ஏர் லீஃபுக்கு நம்ம சிமினி வச்சு தான் ஆகணும். அதுக்காக இதில் பைப்பு, அதாவது மோட்ரு போடுறப்போ பைப்பு போட தேவையில்லை. அவுட்லெட் பெரிய பைப்பு, அந்த மேலே வந்து மாற்ற பைப்பு தேவையில்லை, புகை பைப்பு. நார்மல் அடுப்பு வச்சு எரிக்கிறப்போ அவுட்லெட் பெரிய பைப்பு போட்டு தான் ஆகணும், இல்லை புகை நிறையா வருங்கிறப்போ. இந்த அடுப்புக்கு வந்து ஏர் மோட்ரு கொடுக்குறோம். டிசி மோட்ரு தான், 12 வோல்ட் மோட்ரு. 6000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுத்தம் மோட்ரு. நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோடு தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது கரண்ட்டை வந்து உங்களுக்கு பேட்ரி கரண்ட்டாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும், 12 வோல்ட்டாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும். அந்த மாதிரி அந்த கன்வெர்ட்டர் தான் கொடுக்குறோம். அதிலே ஸ்பீடு கண்ட்ரோலும் இருக்குது. தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் போட்டால் பவர் பேங்கு மொபைலில் போடக்கூடிய அந்த பவர் பேங்க் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அந்த பவர் பேங்க்லேயே போட்டுக்கலாம். ஏன்னா 12 வோல்ட்டு தான். நீங்கள் பேட்டரிலையோ சோலார்லேயோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். நம்மள்ட்ட parotta stove விறகு அடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு பரோட்டா அடுப்பு கல்லோட வந்து 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
அது இல்லாமல் கஸ்டமர் வந்து என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் நம்ம சமையல் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணுறோம். அதில் நம்மள்ட்ட வந்து 3000லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.